எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் சோம்பேறித்தனத்தை துரத்தி வாழ்க்கையை அழகாக வச்சுக்கக்கூடிய 10 சக்தி வாய்ந்த வழிகள் என்னென்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சோம்பேறித்தனத்துக்கு அளவே இல்லை. அதுவும் இந்த காலத்தில் சொகுசு பெட்டு, வேலை பார்க்குற தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு சோம்பேறித்தனத்தை தான் கொடுக்குது. நம்ம துணியை கூட கையால் துவைக்க விடுறதில்ல, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடுச்சு. நம்மளோட வேலையை ஈஸியாக்குறதுக்காக இந்த மாதிரி மிஷின்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்மளோட சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு மிஷின் தான். இந்த சோம்பேறித்தனத்தினால நமக்கு இருந்த கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் நம்ம குடும்பத்தில் வந்து போயிருக்கோம். எல்லாருமே வந்துட்டு சோம்பேறித்தனம் இல்லாமல் 100% சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நேரங்களில் சோம்பல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுமே வந்து ஒரு சில நேரங்களில் சுறுசுறுப்பாக வந்து இருந்திருப்போம். சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா நமக்கே வந்து ஒரு விதமான சோம்பல் வந்து இருக்கும். அந்த சோம்பலேருந்து எப்படி நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வாழ்க்கைக்கான அர்த்தம். நீங்கள் டெய்லியும் காலையில் எந்திரிக்கிறீங்க, அதுக்கான அர்த்தம். நீங்கள் எதை விரும்புகிறீங்க, எந்த விஷயத்தில் திறமையாக இருக்கீங்க, இந்த உலகத்துக்கு என்ன தேவை, இப்படி இந்த விஷயங்களுக்கெல்லாம் உள்ள தொடர்பு தான் நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தம். இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகுது, இந்த கேள்விக்கான பதில் தெரியாமலே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளோட பேஷன் என்ன, நமக்கு எதில் திறமை இருக்குது, இந்த உலகத்தை சுற்றி என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதில் எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, எது உங்களுக்கு முழுமையை கொடுக்குதுன்னு யோசிங்க. எப்படி உங்களோட திறமைகளை அதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம எழுதி வச்சு பண்ணுறப்போ நமக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இது மூலமாக உங்களோட வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எப்போவுமே எனக்கு சோம்பேறித்தனமாக தான் இருக்குது, அதுலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, உங்களுக்கான வேலை இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய வேலையை ஒரு டைம் வந்து அலாட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு இந்த இத்தனை மணி நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சமையல்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்குன்னு வந்துட்டு ஒரு டைம் லிமிட் வந்து இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த டைமுக்குள்ளே நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன் சமையலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதே மாதிரி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு டைமை வந்து நம்ம செட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன்னா அடுத்ததாக ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வந்து வச்சுக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சோம்பேறித்தனம்ங்கிறது வராது இல்லையா? இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலையை இந்த டைமுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுவே நீங்கள் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணுறப்போ கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம முடிக்க முடியாது, கொஞ்சம் நேரம் வந்து முன்ன பின்ன ஆகலாம். ஆனால் அதுவே வந்து எப்போதும் தொடராத மாதிரி பார்த்துக்கோங்க.
நிறைய நேரங்களில் நம்ம யோசித்து வச்சுருப்போம், எந்த வேலையை நம்ம எடுத்தாலுமே உடனே முடிக்க முடியலை, ரொம்ப வந்து டைம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்போம் இல்லையா? அது நம்ம இந்த மாதிரி ஷெடியூல் பண்ணாமல் செய்கிறதுனால தான் அந்த மாதிரி ஆகும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து ஷெடியூல் பண்ணி பண்ணுறப்போ ஈஸியாக அந்த வேலையை முடிக்க முடியும். சோம்பேறித்தனமும் நமக்கு இருக்காது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாகவும் நமக்கு வந்து சோம்பேறித்தனம் வரலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வந்து அளவுக்கு அதிகமான உணவுகள் வந்து சாப்பிடும்போது நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாத மாதிரி ஒரு சோம்பல் வந்து வரும். அதுவே நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து பார்த்தோன்னா ஒரு 80% சாப்பாடாக வந்து எடுத்துக்கிறது நல்லது. வயிறு முட்டை வந்து சாப்பிடாம கொஞ்சம் அளவாக வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து சோம்பல் வந்து அதிகமாக இருக்காது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும் பொறுமையையும் கண்ணியத்தையும் கைவிடாமல் இருக்கிறது. எல்லா நேரமும் வலிமையோடு இருக்கணும். உடல் வலிமை மட்டுமில்லை, மன வலிமையும் முக்கியம். எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு காரியத்தில் விடாமுயற்சியும் சுய ஒழுக்கமும் கண்டிப்பாக இருக்கணும். குடும்ப பெண்கள்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு நோட்டில் வந்து எழுதி வைங்க. உங்களுக்குன்னு இப்போது நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க இல்லையா, கொஞ்ச நாளாக நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன சவால்கள் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து நோட்டில் எழுதுங்க. அதை எப்படி பொறுமையாக கையாளலாம்னு சொல்லி யோசிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? நம்மளோட செயல்பாடுகளை நாம தான் வந்து கட்டுப்படுத்திக்க முடியும். இதனாலே உங்களுக்கு மன வலிமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதனால் சோம்பல் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்காது. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தொடர்ந்து முன்னேற முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வேலை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வேலையில் வந்துட்டு எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாத மாதிரி, அதாவது அதில் ரொம்ப போரிங்காக இருக்கிற மாதிரியே இருக்கும். வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது வந்துட்டு நமக்கு வந்து ஒரு மாதிரி போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது, செஞ்ச வேலையை செஞ்சுட்டு என்னடா லைஃப் இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா, அடுத்தடுத்து அதில் முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தான் அது ஒரு சுவாரஸ்யமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு நம்ம முயற்சி பண்ணாமல் அதில் சோம்பேறித்தனமாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நமக்கான ஒரு இலக்கு அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து அடையவே முடியாது. அதனால் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே வேணும். நம்ம வந்து எந்த பொசிஷனில் இருந்தாலும் சரி, அதிலிருந்து அடுத்த லெவல் போகிறதுக்காக வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் வந்து சோம்பேறித்தனமாக இருக்காதிங்க. இதில் வந்து எப்படி நம்ம சோம்பேறித்தனமாக இல்லாமல் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க இல்லையா உங்களோட வேலை. இப்போ நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு போஸ்டிங்கில் இருப்பீங்க. அந்த வேலையிலேருந்து அதிகமாக இருப்பாங்கள்ல, உங்களோட போஸ்டிங்லேருந்து அடுத்த படியில் இருப்பாங்கள்ல, அவங்கள ஒரு இதாக வந்து வச்சுக்கோங்க. அவங்கள மாதிரி நம்ம ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். இப்படி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ உங்களுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்காது. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும். இதே நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களோட குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கும், நம்மளோட பொருளாதார நிலையில் வந்து மாற்றம் இல்லாமல் இருக்கும், ஏதாவது கடன் பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்போ கூட சொந்தக்காரங்கள் மத்தியில் வந்து நமக்கு ஒரு மதிப்புங்கிறது இருக்காது. நம்ம ஆனால் அதே பொசிஷனில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை யாருமே மதிக்கவும் மாட்டாங்க, நாம் முன்னேறவும் மாட்டோம். அதனால் அதிலிருந்து வெளியில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறத நோக்கி முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து 4 பேர் மதிக்கவும் செய்வாங்க. நாமளும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியும் நமக்கு இருக்கும். அதுக்காக வந்துட்டு நம்ம சோம்பேறித்தனமாக இருக்காமல் இப்போ நம்ம குடும்ப பெண்களாகவே இருக்கோம் அப்படின்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்க, அதாவது உங்களை விட பெட்டராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி வந்து நினச்சிக்கோங்க. இல்லை அவங்க வந்து கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள பார்த்து அவங்கள மாதிரி இருக்க வந்து ட்ரை பண்ணலாம். அவங்கள மாதிரியே இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கான தனித்தன்மை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் அவங்கள பார்த்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்கள பார்த்து ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கான தனித்தன்மையை பயன்படுத்தி அது மூலமாக நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இலக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலே நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்காது. இலக்குங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி யாராவது ஒருத்தரை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிறது பெட்டர். யாரையுமே எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, நம்மளோட பெற்றோர்கள், அவங்கள பார்த்து கூட நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்டு இருந்திருப்போம். அவங்கள கூட ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா அவங்க வந்து கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. அதில் நாம் வந்து நிறைய மிஸ்டேக் வந்து செய்வோம். அந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க எப்படி நிறைய விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்தாங்களோ, நம்மளோட பெற்றோர்கள் எப்படி நிறைய விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்தாங்களோ அதே மாதிரி நாம் வந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம யாரையாவது ஒருத்தர் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு அவங்கள மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி அடுத்தடுத்து முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்காது. நாமளும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறலாம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கற்றுக்கிறதுல உள்ள ஆர்வம். எந்த ஒரு விஷயம் எடுத்தோம் அப்படின்னாலுமே அதில் வந்து ஆர்வம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். கண்டிப்பாக வந்து ஆர்வம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஆர்வம் இல்லை அப்படின்னா அந்த ஆர்வத்தை வந்து வளர்த்துக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வீட்டிலே இருக்கீங்க, சைட் பை சைடில் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் முடியும். ஆர்வம் இருந்துச்சுன்னா தான் அதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப வந்து தேடுவோம், அதை பற்றி திரும்ப திரும்ப கற்றுப்போம். அதே மாதிரி தான் வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அந்த வேலைகளை எப்படி வித்தியாசமாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி வீட்டு வேலைகள் செய்கிறதுல ஆர்வம்ங்கிறது இருக்கணும். ஆர்வத்தை வந்து வளர்த்துக்கோங்க. ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்காது. வீட்டு வேலை மட்டும் இல்லை, சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு ஆர்வம்ங்கிறது இருக்கணும். எப்போவுமே வந்து செஞ்ச சாப்பாடே செய்யாமல் வித்தியாசமாக ஏதாவது நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சமையலில் ஆர்வம் வரும். அதையும் வந்து ஒரு டைம் வந்து நமக்கு ஒழுங்காக வரலை அப்படின்னாலும் திரும்ப திரும்ப நம்ம வந்து செஞ்சு பார்க்கும்போது ஒழுங்காக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து திருப்தியும் இருக்கும். அதில் நமக்கு ஆர்வமும் அதிகமாகும், திருப்தியாக இருக்கும், சோம்பேறித்தனமும் நமக்கு இருக்காது. குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நமக்கு வீட்டு வேலை, சமையல் வேலை இதில் மட்டும்தான் ஆர்வம் இருக்கணும், இதை மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எந்த வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னாலுமே கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்துலலாம் வந்து உங்களுக்கு ஆர்வங்கிறது இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும். எல்லாத்தையுமே வந்து நம்ம கற்றுக்க முடியாது. ஆனால் ஒன்று ஒன்றா நம்ம வந்து கற்றுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கற்றுக்க முடியாது. அதை வந்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கற்றுக்கலாம். அதில் நமக்கான திறமையை வளர்த்து அதை கூட நம்மளுக்கான ஒரு அடையாளமாக உருவாக்கலாம்.
அதனால் புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல என்றைக்குமே ஆர்வம் காட்டுங்க. அந்த ஆர்வமே உங்களோட வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறதுக்கு உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதிகமாக வேஸ்ட் பண்ணுறது. இது என்ன 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா பொருளை கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறோம், வேஸ்ட் ஆக்குறோம். 1 ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, 10 ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, அது வாங்குறதுக்கான காசுங்கிறது நம்மளோட காசாக தான் இருக்கும். நாம தான் அதை கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்து வாங்கியிருப்போம். அதனால் அதுக்கான மரியாதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது கிடைச்சதுக்கான நன்றியை நம்ம காட்டி தான் ஆகணும். அது இல்லாமல் 1 ரூபா தானே, 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை உதாசீனப்படுத்தணும் அப்படின்னா நாளைக்கு அது கூட நமக்கு கிடைக்காம போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. கிடைச்ச எல்லா விஷயத்துக்காகவும் நன்றியோடு இருக்கணும். எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடிய பொருள் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல அதை நம்ம வாங்காமல் இருக்கலாம். பொருள்னு மட்டும் இல்லை, நம்மளோட நேரம், எனர்ஜி இந்த மாதிரி எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும். இது வரைக்கும் நம்ம வேஸ்ட் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நினச்சி வந்து வருத்தப்படுங்க. அதுவே உங்களுக்கான ஒரு குற்ற உணர்ச்சியை வந்து உருவாக்கும். இனிமேல் நான் அந்த மாதிரி எதையும் வீணாக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய நாட்களில் அதை வந்து வேஸ்ட் ஆக்காமல், வரக்கூடிய நாட்களில் எதையும் வேஸ்ட் ஆகாமல் வாழ கற்றுக்கணும். எட்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, குறைகளை கொண்டாடுறது. நம்மளோட உடல், உயிர், பிறப்பு, இறப்பு எல்லாமே வந்து வாழ்க்கையில் நமக்காக கொடுக்கப்பட்டது. இது எதையுமே வந்து நம்மளால் மாற்ற முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க விஷயங்கள் வந்து குறையாவே இருந்தாலும் அதை கொண்டாட பழகணும். உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் முழுமையாகாமல் இருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது ஒரு குறைகள் வந்து இருக்கலாம். அந்த குறைய கூட வந்துட்டு முழுமையாக வந்து நினைக்கிறது. அந்த குறைகளே நிறையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இயற்கையோடு இணைஞ்சி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நம்ம வீட்லேயா இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கையிலே இருக்கட்டும், இல்லை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க மனுஷங்களாக இருக்கட்டும், நம்ம சுற்றி உள்ள சொந்தங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வந்துட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்து நமக்கு ஒரு நிறைவாக வந்து இருக்காது. ஆனால் அதில் கூட நம்ம வந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நினச்சி வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். அதில் ஒரு குறை அப்படிங்கிறதே பார்த்துட்ருக்காம வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைவை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்க பழகணும். வேறு வழியே இல்லை, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. நம்ம வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கணும். எவ்வளோ கடினமான சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலுமே அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சி அப்படிங்கிறத நம்ம பண்ணலாம். ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதுக்கான முயற்சியுமே நம்ம பண்ணுவோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அதில் உங்களால் எதை கட்டுப்படுத்த முடியுமோ அதெல்லாம் கட்டுப்படுத்துங்க. கட்டுப்படுத்த முடியாத விஷயங்கள்னு இருக்கும் இல்லையா, அது வந்து அப்படியே இருக்கட்டும். அதனால் ஏதாவது பாதிப்பு வந்து நம்மளை வந்து அதை பாதித்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிக்க பழகணும்.
அதை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி விஷயத்தை ஏற்றுக்காமல் நம்ம இருக்கோம் அப்படின்னா தான் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சியும் நம்ம எடுக்க மாட்டோம். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை அப்படியே வந்து ஏற்றுக்க பழகுங்க. கண்டிப்பாக உங்களாலையும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலிருந்தும் வெளியில் வர முடியும். 10வது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இயற்கையை ரசிக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் இயற்கையை ரசிக்கிறதுக்கு யாருக்குமே நேரமே இல்லை. உண்மையாக வந்து பார்த்தோன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வெளியில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளோட வேலைகளில் தான் நம்ம பிஸியாக இருக்குமே தவிர கொஞ்சம் நேரம் கூட உட்காந்து இயற்கையை ரசிக்கிறதோ அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ நம்ம கிடையாது. இயற்கையால் உள்ள விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம ரசிக்க பழகணும் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையும் வந்து ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நமக்குள்ளே எந்த ஒரு மன அழுத்தமும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சதுமே வந்து இயற்கையை ரசிக்க பழகுறீங்க, ஒரு வாக்கிங் அந்த மாதிரிலாம் வந்து போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சோம்பேறித்தனமும் இருக்காது. வாழ்க்கையில் அடுத்து வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வரும். ஏன்னா அந்த நாளே வந்து ஒரு புது நாள் மாதிரி நமக்கு வந்து தெரியும். நிறைய விஷயங்களை நம்ம நல்லதாகவே வந்து அன்றைக்கி பண்ணுவோம். அதனால் இயற்கையை வந்து ரசிக்க பழகுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன 10 விஷயங்களும் உங்களோட வாழ்க்கையில் சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வரதுக்கும், உங்களோட வாழ்க்கையில் மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வரதுக்கும், நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும், உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி கொண்டு போகிறதுக்கும் உதவியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.